ரெண்டு லட்ச ரூபா சேலரி விட்டுட்டு இவர் வந்து என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு சொல்லும் போது, என்னங்க நீங்க, எனக்கு அந்த அளவுக்கு இங்கிலீஷ் இல்லை, என்னங்க நீங்கன்னா அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு போயிடுவார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற சாமியாருங்க எல்லாருமே சாமியாருங்கன்னா பிறப்புலேயே சாமியாருங்க கிடையாது, எல்லாருமே ஏதோ ஒரு சுச்சுவேஷன். இப்போ அவர் வந்தார் மிலிட்ரிக்கார், அவர் இப்போ இங்கே ஒரு சாமி வந்தார், அவர் வந்து ரிட்டையர் விஏஓ அண்ணா இருந்தார் பாருங்க, அவர் ரிட்டையர் விஏஓ. இந்த தாத்தா வந்து ஒரு கவர்மெண்ட் இதில் இருந்தார். எல்லாருமே கடைசி காலத்தில் இங்கே இங்கே போயிட்டு காசி நம்ம சொல்லுவோம், காசி நம்ம பார்க்கலாம். ஆனால் அடுத்து Tiruvannamalai, இங்கே வந்து சாது சிவனடியார்கள் யாரு கைவிடப்படுறாங்களோ, இப்போ இங்கே ஒரு தாத்தா வெளியில உட்காந்துருக்காரு, இங்க வந்து பாருங்க, என்ன எதனா ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விடு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப நாள் இருந்துட்டாரு கிரிவல பாதையில. இப்போ அவரால் சுத்தமா முடியல, நடக்க கூட முடியல. அந்த வெளியில உட்காந்துருக்காரு பாருங்க.
ஆமா, வெளியே மேல இருக்காரு.
ஆமா, என்ன எதனா ஒரு இடத்துல சேர்த்து விடுங்க, எதனா ஒரு ஆசிரமத்துல சேர்த்து விடு. இரு தாத்தா நான் முடிட்டேன், எல்லாம் முடிட்டோம், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறது. ஸோ அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம், எல்லாருமே பிச்சைக்காரங்க கிடையாது, யாருமே பிறப்புல பிச்சைக்காரங்க.